அன்னை தமிழுக்கு முதல் வணக்கம். இன்னைக்கு ஒரு கதை கேட்க தயாராக இருக்கீங்களா? நீண்ட நாட்களுக்கு பிறகு ஒரு ஆன்மீக கதை. நெஞ்சை பிளந்து சீதாராமன் இருப்பதை காட்டிய ஆஞ்சநேயர். ராமபக்தி செலுத்துவதில் தன்னை மிஞ்சியோர் யாருமில்லை அப்படின்னு உணர்த்தியவர் ராமபக்த ஹனுமான். இதை உணர்த்தும் விதமாக தன் இதயத்தில் ராமனும் சீதா தேவியும் இருப்பதை தன் நெஞ்சை பிளந்து காட்டிய அற்புத நிகழ்வு குறித்து இங்கே பார்க்கலாம். ராமர் பட்டாபிஷேகம். பதினாலு ஆண்டுகால வனவாசம் முடிந்து அயோத்தி திரும்பிய ராமனுக்கு பட்டாபிஷேகம் செய்ய ஏற்பாடு செய்யப்பட்டது. அயோத்தி நகரமே விழாக்கோலம் பூண்டிருந்தது. ராமனின் பெயரில் பதினாலு ஆண்டுகாலம் ஆட்சி செய்த பரதனின் ஆட்சியின் கீழ் மக்கள் எந்த ஒரு குறை இல்லாமல் வாழ்ந்தார்கள் என்றாலும், ராமன் பட்டாபிஷேக தினத்தில்தான் மக்களின் முகத்தில் உண்மையான மகிழ்ச்சியும் ஆனந்தமும் வந்தது. வேதங்கள் முழங்க, மங்கள கீதங்கள் இசைக்கப்பட்டு, புண்ணிய நதிகளிலிருந்து கொண்டு வரப்பட்ட தீர்த்தங்களால் ராமருக்கு பட்டாபிஷேகம் செய்யப்பட்டது. மக்கள் ஆனந்த மழையில் நனைந்தனர். ராமனும் சீதா தேவியும் அரியாசனத்தில் அமர்ந்திருப்பதை பார்த்து நாட்டு மக்களும் முனிவர்களும் தேவர்களும் கூட பூமாரி பொழிந்தனர். ஸ்ரீராமனும் சீதாதேவியும் அரியணையில் அமர்ந்திருக்க ராமனின் பாதத்தில் அடக்கத்தோடு அனுமன் அமர்ந்திருந்தார். அங்கதனோ உடைவாள் ஏந்தியிருந்தார். ராமனுக்கு வெண்கொற்றை குடையை பரதன் பிடித்திருந்தார். லட்சுமணனும் சத்ருக்னனும் வெண்சாமரம் வீசிக்கொண்டிருந்தனர். பெரியவர்கள் மகுடத்தை எடுத்து கொடுக்க ரகுகுல குருவான வசிஷ்ட முனிவர் மகுடத்தை ராமபிரானுக்குச் சூட்டினார். ஸ்ரீராமன் அரசனானதால் மக்கள் மிகுந்த மகிழ்ச்சி அடைந்தனர். காலடியில் இருந்த அனுமனை பார்த்து ராமபிரான், உன்னுடைய உன்னத அன்பை நான் எப்படி விவரிப்பேன்? உதவி செய்வதில் உன்னைப்போல் யாரையும் ஒப்பாகச் சொல்ல முடியாது. உன்னுடைய அன்பு எதாலும் அளக்க முடியாது. உன்னைப்போல் கைமாறு பார்க்காமல் உதவக்கூடியவர் யாரும் இல்லை. உன் உதவிக்கு நான் என்ன கைமாறு செய்யப் போகிறேன்? என் அன்பை தவிர விலை உயர்ந்ததை என்னால் தர இயலாது என அனுமனை தன் மார்போடு கட்டி அணைத்து கொண்டு கண்ணீர் விட்டார். அனுமனின் உதவியையும் திறமையையும் பாராட்டி அவருக்கு ஒரு பரிசளிக்கும் விதமாக ஒளிவீசக்கூடிய முத்து மாலை ஒன்றை பரிசாக அளித்தார். ஆனந்தத்துடன் பெற்றுக்கொண்ட அனுமன் முத்து மாலையை ஒவ்வொன்றாக பிய்த்து ஒவ்வொரு முத்தாக கடித்து உடைக்கத் தொடங்கினார். இதை பார்த்து சபையில் இருந்தவர்கள் அதிர்ச்சியில் உறைந்தனர்.
அனுமனுக்கு பித்து பிடித்து விட்டது என ஒவ்வொருவரும் ஒரு விதமாக பேசத் தொடங்கினர். ஆனால் அனுமன் ஏன் இப்படி செய்தார் என்பதை ராமனுக்கு நன்றாகவே தெரியும். இருப்பினும் அவனின் பக்தியை பறைசாற்ற அனைவரின் முன்னிலையில், அனுமனே, ஏன் இப்படி செய்தாய் என கேட்டார். அதற்கு அஞ்சனை மைந்தனோ, பிரபு, உங்கள் மீது அளவு கடந்த பாசம் வைத்துள்ள சீதா தேவி கொடுத்த முத்து மாலையில் உங்களின் இருவரின் உருவம் இருக்கும் என நினைத்து அதை ஒவ்வொன்றாக உடைத்து பார்த்தேன். ஆனால் அதில் ஒன்றில் கூட உங்களின் திருவுருவம் இல்லை. உங்களின் திருவுருவோ பெயர் சொல்லாத எந்த பொருளும் எனக்கு தேவையில்லை என கூறினார். இதை கேட்ட சபையில் இருந்தவர்கள் முத்து மாலையை மாசுபடுத்தியதை நியாயப்படுத்த இப்படி ஒரு காரணத்தை சொல்வதாக கூறினர். இதை கேட்டுக்கொண்டிருந்த ராமனோ, அப்படியானால் எப்போதும் என்னை நினைத்து கொண்டிருப்பதாக கூறும் நீ உன்னுள் நான் இருப்பதை நிரூபித்து காட்ட முடியுமா என கேள்வி எழுப்பினார். அனுமன் வசமாக மாட்டிக்கொண்டதாக அனைவரும் நினைத்த நிலையில், என்னுள் ஸ்ரீராமன் இருப்பதை இப்போதே நிரூபிக்கிறேன் என்று இப்போதே என் நெஞ்சை பிளந்து காட்டி அதில் ஸ்ரீராமனும் சீதாதேவியும் இருப்பதை காட்டினார். அப்போது அனைவரும் அனுமனின் எல்லையற்ற அன்பை கண்டு வியந்தனர். ஸ்ரீராம ஜெயராம ஜெய ஜெய ராமா. நன்றி. மீண்டும் வேறு ஒரு கதையுடன் உங்களை சந்திக்கிறேன். உங்களிடமிருந்து விடைபெறுபவர் உங்கள் அன்பு சகோதரி Sivakami Shanmugasundaram.